இந்த வீடியோவில் வந்தவாசியில் இருக்க வெண்குன்றம் மலையில் அமர்ந்திருக்கும் தவளகிரீஸ்வரர் கோயிலை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த கோயில் கடல் பரப்புலேருந்து 1500 அடி உயரத்தில் மலை உச்சியில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையில் ஏற ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா கீழே வந்து செங்கோதை அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த கோயில் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்தவாசியில் இருக்குது. நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்பவுமே ப்ளசண்ட்டாக இருக்கும். மலை உச்சியிலேருந்து நீங்கள் டோட்டல் சிட்டியே பார்க்கலாம். ரொம்ப அழகாக ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டுகளின் படி பார்த்தீங்கன்னா பல்லவ காலத்தில் இருந்த மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் காலத்தில் மலைக்கோயிலாக இருந்த இந்த கோயில் வந்து கற்கோயிலாக கட்டப்பட்டிருக்கு. பிற்காலங்களில் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு இதுக்கு வந்து திருப்பணி செஞ்சுருக்காங்க. அதுக்கான கல்வெட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலே இருக்குது. அந்த சன்னதியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மொத்தம் 2 வழிகள் இருக்குது. இப்போ இருக்க மக்கள் ஏறுறதுக்காக படிக்கட்டு பாதைகள் வந்து புதுசாக உருவாக்கியிருக்காங்க. அது ஒரு வழிப்பாதை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முற்காலங்களில் யூஸ் பண்ண பழைய மலைப்பாதை ஒன்று இருக்குது. அந்த வழியாக தான் நான் இப்போ மேலே ஏறி போயிட்டுருக்கேன். இந்த கோயிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாராசுரனை அழித்த முருகப்பெருமான் ஈசனை வேண்டி தவம் இருந்ததுனால தான் இந்த கோயில் உருவானதாக தகவல் இருக்குது. இந்த கோயிலுடைய தல வரலாறு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கும் பிரம்மாவுக்கும் ஈசன் காட்சி அளித்தது போல ஆதியுமிலா அந்தமுமிலா பெருஞ்சோதியாக பார்க்க வேண்டி முருகப்பெருமான் தவம் இருந்த இடம்தான் இந்த தவளகிரி. ஸோ அந்த விருப்பத்தை ஏற்று சிவபெருமான் அங்கே வந்து அருட்பெருஞ்சோதியாக தோன்றி முருகனுக்கு காட்சி அளித்ததுனால தான் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தவளகிரீஸ்வரர் அப்படின்ற பேரே வந்தது. தன் மகனுக்காக அருட்பெருஞ்சோதியாக தோன்றி பின்பு லிங்க ரூபத்துக்கு மாறின இடம்தான் இந்த தவளகிரீஸ்வரர் சன்னதி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முருகனுக்கும் 3 முகங்கள் கொண்ட ஆறுமுக பெருமாள் சன்னதியும் இங்கே மலை மேலே இருக்குது. இந்த பழைய மலைப்பாதை வழியாக போனீங்கன்னா மட்டும்தான் 2 காவல் தெய்வத்தோடைய சன்னதியை நீங்கள் பார்க்க முடியும். இந்த வழியாக போனீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்முனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. இதுதான் பழைய வழிப்பாதை. இந்த மலை ஏறுறதுக்கு மொத்தம் உங்களுக்கு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகலாம். இந்த மலைப்பாதை வழியாக ஏறினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏறலாம். ஆனால் ரொம்ப டயர்டாகவும் டஃப்பாகவும் இருக்கும். அதுவே நீங்கள் படிக்கட்டு பாதைகள் வழியாக ஏறினீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே ஏறிடலாம்.
கீழே கை வச்சாரா ஃபோன் பார்த்து பாக்கெட்ல விடா.
உன் ஜோப்ல எத்தனை வெயிட் ஆகி
வெயிட் ஆகுதுன்னு சொல்லி வெயிட்டாக கீழே வந்துட போறேன்.
அன்பே அன்பே உன்னாடிக்குள்.
ஸ்ரீனிவாசன் நம்மளுக்கு முன்னாடி அவர் தான் ஏறினாரு.
நீங்க என்ன சொல்லவே இல்லை தம்பி பார்த்து.
கீழே கொஞ்சம் இது மாதிரி கை வச்சு வச்சுக்கியா, அதான் மூச்சு வாங்க மாட்டேங்குது.
நீங்க எந்த ஊரு?
சென்னை ப்ரோ.
சென்னையா? அங்க ஒர்க் பண்ணீங்களா நீங்க?
அது வந்து அங்கேருந்து 15 கிலோமீட்டர் நடந்து நம்ம மலை செம்மையா இருக்கு. எல்லாம் ரோப் கார் கட்டிட்டு இருக்காங்க.
பப்ஜியில் விளையாடுன மாதிரி இருக்குல்ல இடம் பார்க்கறதுக்கு. பப்ஜி கேம் அது பப்ஜியில் ஏரோப்ளேன்ல இருந்து குதிப்போமே, குதிக்கும் போது அப்படி குதிப்பாரு.